தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கம். இன்றைய தினம் மூன்றாம் தேதி சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பற்றி கதைக்க இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் முல்லைத்தீவு பகுதியில வந்து ஒரு பெண் ஒருவர் மேல நபர் ஒருவர் சரமாரியான தாக்குதல் ஒன்றை நடத்தி இருக்கின்றார். இது வந்து சமூக வலைத்தளங்கள்ல அவ்வளவு தூரத்துக்கு இந்த காணொளி வந்து பகிரப்பட்டிருந்தது. உண்மையில என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி ஒரு முழுமையான விவரம், தாக்கப்பட்டவருக்கு என்ன நடந்தது, அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது, இதன் இந்த சம்பவத்தினுடைய பின்புலம் என்ன என்று சொல்லி இவ்வாறான விடயங்களை பார்க்க இருக்கிறோம். இரண்டாவது விடயம் என்னன்னு கேட்டால், சித்தப்பா ஒருவரினாலேயே மகள் ஒருவர் வந்து துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அடுத்ததாக வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெண் ஒருவர் பெண்களினுடைய புகைப்படங்களை தவறான விதத்தில் உருமாற்றம் செய்து அதனை வந்து சமூக வலைதளங்களில் இளைஞர் ஒருவர் பதிவேற்றி அந்த மோசமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இது தொடர்பாக கதைக்க இருக்கின்றோம். அடுத்த விடயம் என்னன்னு கேட்டால், நேற்றைய தினம் நாங்கள் ஒரு காணொலி ஒன்றை வந்து பதிவேற்றி இருந்தோம். அதாவது யாழ் ஊடக அமையத்துல பெண் ஒருவர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அந்த சுயேட்சை குழுவை பற்றியும் அவர்களுடைய அவர்கள் ஒரு ஏமாற்று வித்தைக்காரர்கள் என்கின்ற மாதிரியான விடயங்களை வந்து கூறியிருந்தார். இதற்கு ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஒரு பதிலை குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த காணொலி போ காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்கள் முதல் தடவையாக இந்த சேனலை பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காம நான் வழக்கமா சொல்ற விஷயம் தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் இதுக்கு பிறகு போடுற காணொலிகளையும் நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொண்டு இந்த யூடியூப் உறவை நாங்கள் வளர்த்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் அந்த காணொலிக்குள்ள போவோம். இன்றைய தினம் நாங்கள் முதலாவதாக கதைக்கக்கூடிய விடயம் வந்து, நேற்றைய தினம் இந்த சமூக வலைத்தளங்கள் முழுவதிலேயுமே ஒரு வைரலாக போய்கொண்டிருந்த ஒரு காணொலியை பற்றி தான் கதைக்க போறோம். அதாவது என்ன நடந்திருக்கு என்று சொல்லி சொன்னால், இந்த மனிதாபிமான கண்ணி வெடி அகற்றுகின்ற அந்த குழுவினர் இருக்கின்றார்கள். அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்துல பணிபுரியக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணை வந்து இன்னும் ஒரு நபர் ஒருவர் சரமாரியாக தாக்குகின்ற ஒரு காணொளி நேற்றைய தினம் சமூக வலைதளங்கள்ல வந்து பெரும் வைரலா போய்கொண்டு இருந்தது. உண்மையில நான் இந்த காணொலியை நேற்றைய தினம் பார்த்தது வந்து இரவு எட்டு மணிக்கு பிறகுதான் இந்த காணொலியை பார்த்திருந்தேன். நான் அப்ப என்னத்துக்காக இந்த தாக்குதல் சம்பவம் நடக்குது, ஏன் இவர் இப்படி அடிக்கிறார் இந்த பெண்ணை அப்படி என்று சொல்லி ஒரு ஆக்ரோஷம் ஒன்று எனக்குள்ள வந்தது. என்னன்னு சொல்லி சொன்னால், அங்க சுற்றி முற்றியும் இருக்கிறார்கள். அந்த நபர் வந்து அந்த பெண்ணை தாக்குகின்ற போது தடுக்காமல் காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாதிரி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இப்ப நான் வந்து இந்த காணொலியை உங்களோட இதுல பகிர்ந்து கொள்ள இயலாத காரணம் என்னன்னா, அந்த காணொலி வந்து ஒரு வயலன்ஸுக்குள்ள போயிருமன்றதுனால நான் பகிர முடியாது. நீங்கள் அநேக மாணவர்கள் வந்து இந்த சமூக வலைதளங்கள், அதுவும் குறிப்பா வந்து இந்த ஃபேஸ்புக்ல நீங்கள் இதை பார்த்திருப்பீங்க. இதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நபர் ஒருவர் ஒரு பெண்ணுடைய தலைமுடியை பிடித்து, அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு கம்பால அந்த பெண்ணை வந்து கடுமையாக வந்து தாக்கி இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு கம்பத்தோடையும் கொண்டு போய் அந்த பெண்ணினுடைய தலையை வந்து மோதி அவ்வளவு தூரம் கொடூரமான முறையில வந்து அந்த பெண்ணை வந்து தாக்குகின்றார். அப்ப அந்த பெண்ணை தாக்கிக்குள்ள வந்து சுற்றி நிக்கிற எல்லாருமே வந்து வேடிக்கை பார்க்கணும், பல பேர் நிக்கணும் அங்க. அதே மாதிரி அந்த பிள்ளை வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றுகின்ற அந்த நிறுவனத்தினுடைய அந்த பெண் வந்து அந்த அதனுடைய டி ஷர்ட் ஒன்றை வந்து அணிந்திருக்கின்றார். அதே மாதிரி அதே டி ஷர்ட் அணிந்திருக்கக்கூடிய பலர் வந்து அங்க சுற்றி நின்று பார்த்து கொண்டே நிற்கிறோம். ஆனால் யார் ஒருவரும் வந்து அவருக்கு கிட்ட போய் அதை தடுத்தோ அந்த பொம்பளை பிள்ளைய விடுங்கோ என்று சொல்றதுக்கோ யாருக்குமே மனசு வர இல்லை. அப்படி அவர் வந்து கொடுமையான முறையில கொடூரமான முறையில வந்து அந்த தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார். இந்த நேரத்துல அந்த பெண்ணினுடைய அந்த தாக்கப்பட்ட அந்த தாக்கியவரினுடைய தாயார் அந்த இடத்துக்கு வாரா, வந்து விடு என்று சொல்ல நான் அம்மா என்று பார்க்க மாட்டேன் என்ற மாதிரி அவர் வந்து தாயாரையும் பேசுறாரு. அப்ப அந்த தாயாரும் அந்த மகனும் சொல்லினம் வந்து மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் என்று சொல்லினோம். அப்போ அந்த காணொலி பார்க்கக்குள்ள விளங்கினது ஏதோ ஒரு தவறு நடந்திருக்காகும், அப்ப அதுக்கு மன்னிப்பு கேள் என்று சொல்லினோம் என்று சொல்லி, அப்ப மன்னிப்பு கேள் என்ற வார்த்தை தான் திரும்ப திரும்ப வருது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியும் அந்த பெண்ணை வந்து அவ்வளவு சரமாரியாக திட்டுவது மாத்திரம் இல்லாமல் தாக்கவும் செய்திருக்கின்றார். அப்ப இந்த சம்பவம் வந்து இந்த இந்த காணொளி வந்து சமூக வலைதளங்கள்ல அவ்வளவு தூரம் பலரால பகிரப்பட்டு வைரலாகி கொண்டு வருது. உண்மையில இந்த சமூக வலைதளங்கள்ல இந்த விஷயம் பரவிதான் எல்லாருக்கும் தெரியும்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இப்படி ஒரு பெண்ணை வந்து ஒருவர் தாக்குகின்றார், யாருமே அதை போய் தடுக்காம வெறுமனே அந்த காணொளி பதிவு செய்யற அளவுக்கு உங்கள் எல்லாருடைய அந்த மனிதாபிமானம் வந்து இறந்து விட்டதா அப்படி என்று சொல்லி அந்த காணொலியை பார்க்கக்குள்ள எனக்குள்ள அவ்வளவு தூரம் ஒரு கோபம் கொண்டு வந்தது. இது மாத்திரம் இல்லாமல் எங்களுடைய வீடுகள்ல இருக்கிறார்கள், எங்களை சுற்றி இருக்கிறார்கள் எல்லாருமே அந்த காணொலியை பார்த்து சொல்லக்கூடிய விடயமும் அதுதான். அட ஒரு பொம்பளை பிள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறாங்க, இதை தடுத்து நிப்பாட்டாம இவங்க என்னடாப்பா வீடியோ எடுத்திருக்கிறாங்களே என்ற மாதிரி உண்மையில பேசப்பட்டது. உண்மையில அதுதான் உண்மையும் கூட. அப்படி ஒருவரால கூட அந்த நபரை வந்து தடுத்து நிறுத்த முடியாமல் போனது வந்து உண்மையில ஒரு வெட்கக்கேடான விடயம், ஒரு வெட்கி தலை குனிய வேண்டிய விடயம் இது நடந்திருக்குது. சரி, இது இதனுடைய பின்புலம் என்னன்னு பார்த்தால், அதாவது இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடியது எந்த பகுதி என்றால் முல்லைத்தீவுல இருக்கிற ஒட்டு சுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்டு சின்ன சாளம்பன் என்கின்ற ஒரு பகுதியில தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கின்றது. நேற்றைய தினம் நடந்திருக்கின்றது. அதாவது என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த அடி வாங்கிய அந்த பெண் இருக்காரு, இந்த கடுமையாக தாக்கப்பட்ட அந்த பெண்ணும் அடித்த அந்த நபரினுடைய மனைவியும் வந்து கடுமையான வாய் தர்க்கத்துல ஈடுபட்டிருக்கின்றார்களாம். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த இருவருமே அதே பகுதிதான், இந்த சின்ன சாளம்பன் என்கின்ற பகுதியினை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம். அப்ப ஏதோ ஒரு சண்டையில வந்து ரெண்டு பேருமே அடித்தவரினுடைய மனைவியும் இந்த தாக்குதலுக்கு இலக்காக இருக்கக்கூடியவரும் வந்து கடுமையான வாய் தர்க்கத்துல ஈடுபடுகின்ற பொழுது இந்த அடித்த நபரினுடைய மனைவியை வந்து இவர் சரமாரியாக பேசி இருக்கின்றாராம். அப்படி பேசியதாலதான் இந்த கணவராக இருக்கக்கூடிய இந்த அடித்த நபர் வந்து அந்த பெண்ணை வந்து சரமாரியாக தாக்கி இருக்கின்றாராம். அப்ப இதுதான் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அப்ப அந்த மன்னிப்புகள் மன்னிப்புகள் என்று சொன்னதுக்கான விஷயம் வந்து இவற்றை மனைவியை வந்து தவறா கதை கதைச்சதால தானா. சரி, இதுதான் வந்து நடந்த ஒரு சம்பவமா இருக்குது. இப்படி இருக்கேக்குள்ள எப்படித்தான் ஒரு தவறுதலாக ஒரு வாய் வார்த்தையில வந்து எவ்வளவு தூரம் வாய் சண்டை பிடித்தாலும் கூட அதற்கு வந்து ஒரு நபர் ஒரு பெண்ணை அதுவும் இப்படி தாக்குகின்றதுன்றது எந்த காலத்துல தீர்வாகும்? இவர்கள் என்ன கடவுளா? இவர்கள் தண்டனை கொடுக்கறதுக்கு இவர்கள் கடவுளா இல்லை என்று சொல்லி சொன்னால் இவர்கள் என்ன நீதிபதிகளா தண்டனை கொடுக்கறதுக்கு? அதாவது இருவரும் கதைக்கேக்குள்ள அதை வந்து அந்த பெண்களினுடைய சண்டைக்குள்ள இவர் முதல்ல போனதை வந்து பிழை அப்படி என்று சொல்லித்தான் வெளியில இருக்கிறார்கள் கதைக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பெண்ணன்றும் பாய் பார்க்காமல் ஒரு நாய் அடிக்கிற மாதிரி, ஒரு தெருநாய் அடிக்கிற மாதிரி அவ்வளவு தூரத்துக்கு இந்த மனுஷன் வந்து மோசமா அந்த செயலை செய்திருக்கின்றார் அப்படி என்றுதான் சொல்ல வேணும். அந்த காணொலியை பார்க்கல அவ்வளவு தூரம் ஒரு ஆக்ரோஷம் ஆவேசம் எல்லாமே வரும் அப்படி என்றுதான் சொல்ல வேணும். இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இந்த நபர் வந்து கைது செய்யப்பட வேண்டும். சரி, அந்த டைம்ல வந்து எல்லாரும் சுத்தி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவை, அது ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம் தான். இதுக்கு பிற்பாடு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த அடித்த நபரை வந்து உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த பெண் வந்து தாக்குதலுக்கு இலக்காக இருக்கக்கூடிய இந்த பெண் வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு இப்ப சிகிச்சை பெற்றுக் கொண்டு வர இந்த நிலையில இந்த தாக்குதலை மேற்கொண்ட அந்த நபர் வந்து தப்பியோடி இப்ப தலைமறைவாக இருந்தவராம். இந்த சமயத்துல இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒட்டு சுட்டான் போலீஸ் நிலையத்துக்கு முன்னால வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றில ஈடுபட்டு கொண்டு இருந்தவையா. இது மாத்திரம் இல்லாமல் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய துரைராசா ரவிகரன் அவருக்கும் இந்த சம்பவம் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில அவர் சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து வர அந்த நிலையில மக்களுடனும் கதைத்து அது மாதிரி போலீசாருடனும் கதைத்து அந்த நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒரு பணிப்புரை ஒன்றை போலீசாருக்கு விடுக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன். அப்ப இதனை தொடர்ந்து போலீசார் வந்து அங்கு குழுமி இருந்த மக்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் வந்து ஒரு வாக்கை கொடுக்கின்றார்கள், ஒரு விடயத்தை சொல்கின்றார்கள், நிச்சயமாக நாங்கள் அந்த நபரை வந்து கைது செய்வோம் அப்படி என்று சொல்லி. இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் போலீசாரினுடைய இந்த ஒரு விடயத்தை நம்பி மக்கள் அங்கிருந்து கலைந்து செல்கின்றார்கள். அதற்கு பிற்பாடு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கூறியது போலவே அந்த சந்தேக நபரும் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதுதான் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கின்றது. உண்மையில ஒரு துன்பகரமான சம்பவம். ஏனென்று சொல்லி சொன்னால் ஆஹ் ஈவிரக்கம் இரு அந்த மனசுல மனச்சாட்சி இருக்கிற எல்லாரினுடைய இதயங்களையும் கலங்க செய்யும் அந்த ஒரு காணொளி அவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஒரு மாட்டு அடிக்கிற மாதிரி ஒரு மிருகங்களை கூட இப்படி அடிப்பினமான்னு சொல்லி உண்மையில தெரியல. அவ்வளவு தூரத்துக்கு அந்த பெண்ணை வந்து தாக்கி இருக்கின்றார்கள். உண்மையா இதற்கு சம்பந்தப்பட்ட நபருக்கு சட்டப்படி கடுமையான தண்டனை கிடைக்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லித்தான் இப்ப எல்லாருமே இது தொடர்பாக அநேகமாக கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில இரண்டு சொல்லி சொன்னால் எல்லாத்துக்கும் இப்படி அடிதடி படுறதுதான் தீர்வான்னு கேட்டா கட்டாயம் கிடையாது. இரண்டு பெண்கள் பேசிய ஒரு விடயம் அது ஏதோ ஒரு விதத்துல வந்து அவர்களை பேசி தீர்த்து கொள்வார்கள், இல்லை என்றால் பிரச்சனை அப்படியே இருந்திருக்கும். ஆனால் இவர் தலையிட்டு அந்த பெண்ணை அப்படி சரமாரியாக தாக்கியது, அதை சூழ நின்று அவ்வளவு பேர் வேடிக்கை பார்த்தது என்று சொன்னது சொன்னால் உண்மையில இது வந்து சாதாரணமாக ஜீரணித்து கொண்டு செல்ல முடியாத ஒரு விடயம் என்று சொல்லி சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முல்லைத்தீவு மண் அவ்வளவு தூரத்துக்கு ஒரு பெருமதி மிக்க மண்ணாக இருந்தது. இப்ப போருக்கு பிற்பட்ட காலத்துல வந்து எல்லாமே சிதைந்து போய்விட்டது அப்படி என்று சொல்லியும் சமூக ஆர்வலர்கள் பலர் இப்பொழுது பொது வழிகளிலே வந்து விசனங்களை வெளிப்படையாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரம் இல்லாமல் இந்த முல்லைத்தீவு மண்ணிலே இது மாத்திரம் இல்லாமல் இந்த ஆட்டிற்கு நாய் கடித்தது அப்படி என்று சொல்லி அந்த நாயை தூக்கில போட்ட ஒரு சம்பவமும் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. அப்படி எங்களுடைய தமிழர் தேசம் ஆகிவிட்டதா அப்படி என்று சொல்லியும் விசனங்கள் எழுந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில ஒரு புறம் பார்த்தால் கவலையாக இருந்தாலும் இன்னொரு புறம் இதெல்லாம் நினைக்கும் பொழுது அவ்வளவு தூரம் ஒரு ஆக்ரோஷமா இருக்கு அப்படி என்றுதான் சொல்ல வேண்டும். பார்த்து கொண்டிருக்கின்ற நீர்களும் கூட அந்த காணொலியை பார்த்திருக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆக இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவது விடயம் நாங்கள் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படி என்று சொல்லி சொன்னால், சோளம் கொடுக்க சென்ற ஒரு மகளை வந்து சித்தப்பா ஒருவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்திருக்கின்றார், பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார். இந்த சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கக்கூடிய இடம் கிராந்துரு கோட்டை என்கின்ற ஒரு ஒரு பிரதேசத்துலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. உண்மையில இந்த நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களை பாத்தீங்களா, ஒரு சித்தப்பா தன்னுடைய மகள் போன்று பார்க்க வேண்டிய ஒரு பிள்ளையை வந்து துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார். அதாவது இந்த சம்பவம் என்னன்னு கேட்டால், தாயார் வந்து சித்தப்பாவிற்கு வந்து சோளம் கொடுத்து விட்டு வா என்று சொல்லி தன்னுடைய மகளிட்ட சோளத்தை கொடுத்து அனுப்புறான். அப்ப அந்த பிள்ளை சோளம் கொடுக்க போன டைம் இல்ல சித்தப்பா என்ன செய்திருக்கிறார், வீட்டுல யாருமே இல்லாத நேரம் பார்த்து அந்த பிள்ளையை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார். அப்ப இந்த சிறுமி வந்து உடனடியாக, அந்த சிறுமிக்கு வந்து பதிமூன்று வயதுதான், பாடசாலை படித்துக் கொண்டிருக்கின்றார். அப்ப இந்த பாடசாலைக்கு வழக்கமா போற மாதிரி இந்த பிள்ளை போகைக்குள்ள இந்த பிள்ளையினுடைய அன்றாட நடவடிக்கைகள்ல வந்து மாறுபாடு ஏற்படுறதை வந்து சக மாணவர்களும் ஆசிரியர்களும் வந்து அவதானித்திருக்கின்றார்கள். அப்ப இது தொடர்பாக வந்து அந்த சிறுமியிட்ட வந்து விசாரித்திருக்கின்றார்கள், என்ன நடந்தது, இப்ப நீ எதுக்காக இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லத்தான் இவ்வாறான சம்பவம் நடந்திருக்கிறதையும் அந்த பிள்ளை வந்து சொல்லி இருக்குது. இதுக்கு பிற்பாடாக சிறுமி வைத்திய பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில குறித்த சந்தேக நபரான அந்த சித்தப்பா எனப்படுகின்ற அந்த நபர் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு அந்த மேலதிக விசாரணைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இந்த நிலையில பார்த்தா ஆஹ் இப்ப அநேகமா வந்து இந்த ஆய்வுகள்ல எல்லாம் நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த குடும்ப உறுப்பினர்களால இல்லைன்னு சொன்னால் உறவினர்கள் என்று சொல்லப்படுபவர்களினாலே தானா இப்ப அதிகளவான துஷ்பிரயோகங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி, உண்மையில யார் சொந்தக்காரரா இருந்தாலும் எல்லாரையும் ஒரு சந்தேக கண்ணோட பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்துலதான் நாங்கள் இருக்கிறோம். அப்படிதான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. சித்தப்பாவாலேயே துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கின்ற அந்த சிறுமி இது தொடர்பாக போலீசார் வந்து விரைந்து நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்த ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த சம்பவம் நடந்திருக்கிறது வந்து அனுராதபுரத்துல. அதாவது பார்த்தோம்னா இப்ப எல்லாருக்குமே தெரியும் இந்த ஏஐ தொழில்நுட்பம்ன்றது எவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்து எல்லார்ட்டையும் அது எவ்வளவு தூரத்துக்கு பரவி இருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த ஏஐ என்றதன் மூலமாக உண்மையில நாங்கள் நல்ல விடயங்களையும் செய்யலாம். இப்ப இந்த தொழில்நுட்பங்கள் அநேகமாக கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டதை வந்து நல்ல விடயங்களுக்காக, அறிவியல் சார்ந்து நல்ல விடயங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் அதனை எங்களை சூழ இருக்கின்றவர்கள் எல்லாரும் வந்து அதனை நல்ல விதமாகத்தான் பாவிக்கின்றார்களா என்று கேட்டால் கட்டாயம் ஒரு பெரிய கேள்விக்குறிதான் முன்னுக்கு வந்திருக்கும். இப்ப ஒரு விடயம் வந்து அதை வச்சு எப்படி திருட்டுத்தனமான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம் என்றதுதான் அநேகமா எல்லாரும் யோசிப்பிடும். அப்படித்தான் இந்த அனுராதபுரத்துல வந்து ஒரு இருபது வயது இருக்கக்கூடிய இளைஞர் ஒருவர் வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பெண்களின் பெண்களை வந்து நிர்வாணமாக்கி அந்த படங்களை வந்து சமூக வலைதளங்கள்ல பரவலாக்கி கொண்டு வந்திருக்கிறாராம். அப்ப இந்த நிலையில வந்து இது வந்து போலியான புகைப்படங்கள் அப்படி என்று சொல்லி தெரிய வந்ததை அடுத்து குற்றவியல் பிரிவு வந்து விசாரணைகளை ஆரம்பித்திருந்த நிலையில அந்த இளைஞனை வந்து கைது செய்திருக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், சமீபத்துல கூட ஒரு சர்ச்சை ஒன்று இந்தியாவுல சின்னத்திரை நடிகை ஒருவர் தொடர்பாக போய்கொண்டு இருந்தது. அப்ப அதுல வந்து அந்த சின்னத்திரை நடிகையினுடைய ஆபாச காணொலி ஒன்று வெளியாகி அது பல்வேறுபட்ட சர்ச்சைகள் மத்தியில இன்றைய வரைக்கும் போய்கொண்டு இருக்குது. அதை பற்றி நாங்கள் அந்த பக்கத்தை பற்றி கதைக்க வரையில்லை. ஆனால் அந்த நடிகை குறிப்பிட்ட விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இது வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக இந்த காணொலி இவ்வாறாக கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது அப்படி என்ற மாதிரி சொல்லியிருந்தவ. உண்மையில நாங்கள் அந்த பக்கத்துக்குள்ள போகலை. ஆனால் இப்படியும் செய்யலாம் என்கின்ற மாதிரியாக இந்த தொழில்நுட்பம் அவ்வளவு தூரம் வெகு விரைவாக அந்த ஒரிஜினல் மாதிரியே இதனை செய்ய முடியலாம் செய்ய முடியும் இந்த ஏஐ மூலம் என்றதுதான் ஒரு வேதனையான விஷயம் என்று நான் சொல்லிக் கொள்றேன். ஏனென்று சொல்லி சொன்னா இந்த ஒரிஜினல் மாதிரியே அப்படியே டூப்ளிகேட்டை உருவாக்கலாம் என்றே எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் என்ற அளவுக்கு வந்து டெக்னாலஜி அவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது. உண்மையில ஒரு பக்கம் வந்து சந்தோஷப்படக்கூடிய மாதிரி இருந்தால் நாங்கள் எங்களுடைய மூதாதையர்கள் இறந்திருக்க கூடும், அவர்களை வந்து நாங்கள் இந்த ஏஐ மூலமாக உருவாக்கி அவர்களை நாங்கள் பார்க்கிற அந்த சந்தோஷம் மிக பெரியதென்று சொல்லலாம். ஆனால் இப்படி இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி உருமாற்றம் செய்து சமூகத்துல வந்து ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கல. உண்மையில இது வந்து பயப்படப்பட வேண்டிய ஒரு விடயம் தான். இப்ப இந்த இளைஞன் வந்து இவ்வாறான வேலையை செய்து இப்ப மாட்டிக்கொண்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் நேற்றைய தினம் ஒரு காணொலி ஒன்றை பதிவேற்றி இருந்தோம். அதாவது யாழ் ஊடக மையத்துல வந்து பெண் ஒருவர் ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தார். அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ராமநாதன் அர்ஜுனா அவர்களினுடைய சுயேட்சை குழுவிலே வந்து தான் ஒரு அங்கத்தவராக இந்த வேட்பாளராக நிற்பதற்காக பதிவு பட்டிருந்ததாகவும், ஆனால் அவர்கள் முழு முற்று முழுதாக தன்னை ஏமாற்றி விட்டதாகவும் நாங்கள் இந்த காணொலியை போட்டிருந்தோம். நீங்கள் பார்க்காதவர்கள் வந்து நேற்றைய தினம் நாங்கள் போட்ட அந்த காணொலியை வந்து நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது தொடர்பாக இந்த பெண் கூறியிருக்கக்கூடிய அந்த பேட்டி தொடர்பாக ராமநாதன் அர்ஜுனா தன்னுடைய தரப்பு தெளிவுபடுத்தல்களை வந்து தன்னுடைய முகநூல் வாயிலாக குறிப்பிட்டிருக்கின்றார். அப்ப அதுல அவர் என்ன விடயத்தை சொல்லி இருக்கின்றார் அப்படி என்று சொல்லி சொன்னால், உண்மையில இது வந்து ஒரு தவறான ஒரு வதந்தியை பரப்புகின்ற ஒரு விடயம். இவர் வந்து வேறு ஒரு பிரிவை, வேறு ஒரு கட்சியை சேர்ந்தவர். நாங்கள் நாங்கள் இவரை பற்றி ஒரு சரியான பின்புலத்தை அறியாமல் இவரை வந்து கட்சிக்குள்ளே சேர்த்து கொண்டது எங்களினுடைய தவறுதான் என்கின்ற மாதிரி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் அவர் குறிப்பிட்ட இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பெண் இவ்வாறாக தொடர்ந்தும் இவர் பேசக்கூடிய வார்த்தைகள்ல இருந்தே இவர் எவ்வாறான பின்புலத்தை கொண்டவர் என்கின்றது வந்து நல்லா தெரியுது. அப்படி இருக்க இவர் வந்து தொடர்ந்தும் ஏதாவது இவ்வாறான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தால் நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி வரும் அப்படி என்று சொல்லியும் அவர் வந்து குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார். ஆக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதாவது இந்த இவர் வந்து இந்த கட்சிக்கே சம்பந்தப்பட்ட சம்பந்தம் இல்லாதவர், வேறு ஒரு பிரிவினரால வேண்டுமென்றே இந்த கட்சிக்குள்ளே திட்டமிட்டு அனுப்பப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து தங்கள் மேலே தவறுதலான அவதூறுகளை எல்லாம் பரப்பி கொண்டிருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக அவர் தன்னுடைய தரப்பு விடயத்தை வந்து தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஆக நாங்க நேற்று சொல்லியிருந்த நாங்கள் இது தொடர்பாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்ன விதமான தெளிவுபடுத்தலை கொடுக்க போகின்றார் என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நேற்றைய தினம் அந்த பெண் இவ்வாறான ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். இதற்கு இதை இதற்கு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய தரப்பு தெளிவுபடுத்தலாக இந்த விடயத்தினை குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் இந்த பெண் தானே தன்னுடைய சுய விருப்பின் அடிப்படையில் தான் இந்த குழுவிலே இணைந்து கொண்டதாகவும், அதாவது தானே அந்த வலிய வந்து சேர்வினம் என்று சொல்லிவிடவில்லை, அந்த மாதிரி வந்து சேர்ந்ததா சொல்லப்படுகின்றது. இது வேற ஒரு கட்சியினரால திட்டமிட்டு, வேறு ஒரு பிரிவினரால திட்டமிட்டு அனுப்பப்பட்ட ஒரு நபர் தங்கள் தன்னை பற்றிய அவதூறுகளை பரப்புவதற்காக இவ்வாறான வெளியிலே பேசிக் கொண்டு திரிகின்றார் என்கின்ற மாதிரியாக அவர் குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார். ஆக இன்று நாங்கள் நடந்திருக்கக்கூடிய விடயங்களாக இந்த விடயங்களை பற்றி தான் பார்த்திருக்கின்றோம். பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இலங்கையில் நடக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாகவும் கதைப்போம். இதுடன் இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி உறவுகளே.